ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. 10 பேர் தானே கரெக்டாக ரீஜாயின் பண்ணிகிட்டே இருக்காங்க. யாருமே புதுசாலாம் ஜாயின் பண்ணல. நம்ம 10 பேர் நம்ம லைவ்ல எப்பயும் வந்து பேசுகிற மெம்பர்ஸ்க்கு 10 மெம்பர்ஸ் தான் வந்து கரெக்டாக ரீஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானே லைவே போடாட்டியும் நான் சொல்லாட்டியும் நம்ம கரெக்டாக வந்து நம்ம நண்பர்கள் எல்லாம் ரீஜாயின் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிடுறாங்கண்ணா. அவங்க பெரிய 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 நன்றி. நானே வந்து இது பண்ணாட்டியும் நானே சொல்லாட்டியும் அவங்களே ரீஜாயின் பண்ணிடுறாங்க. அவங்களும் சேனல் தான். எனக்கு தெரியாதுடா அவங்களாம் யாருன்னு. நிலவு தெரிஞ்ச நாள் மாமா, நீதான் எனக்கு சாமி. ஏய், நீ யார் லிங்கம் அனுப்புனா மூடிட்டு போடா, சும்மா கடுப்பேத்திட்டு இருக்காத என்கிட்ட வந்துட்டு. Thank you அண்ணா, ஜோஸ் அண்ணா, நன்றி நன்றி அண்ணா. சும்மா கடுப்பேத்திட்டு இருக்காத என்கிட்ட. யார் லிங்கம் எனக்கு அனுப்புவானே? எனக்கு என் சேனலை மெயின்டைன் பண்ணவே எனக்கு வந்து டென்ஷன் ஆயிரும். எனக்கு அதை பார்க்கவே எனக்கு டென்ஷன். நீ சும்மா அவங்க லிங்க் இவங்க லிங்கில் என்கிட்ட அனுப்பிட்டு என்கிட்ட கடுப்பேத்திட்டு இருக்காரு. உன் வேலை என்னவோ அதை கரெக்டாக பார்த்துட்டு பர்மிஷன் கேட்டுட்டு தான் வச்சே அக்காவா. நீ யார் போட்டோ யாரோ வச்சுக்க யார்கிட்டயோ பேசிக்க, அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, புரியுதா? என்கிட்டலாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. பாய் சகோதரி, மீண்டும் சந்திப்போம். ஓகே அண்ணா, பாய் அண்ணா, நன்றி நன்றி, thank you அண்ணா, நன்றி நன்றி. அடுத்த லைவில் சந்திக்கலாம், ஓகேங்களா? நான் யாரை பற்றி இங்கே பேசாதன்னு சொல்லிட்டேன், என்னை கோவப்படுத்தாத நீயே, அப்புறம் என்ன கோவம் வந்துடும் சொல்லிவிட்டேன் நான். என் வேலையை நான் கரெக்டாக என்னை பார்க்க விடு. சும்மா அடுத்தவங்கள பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, சரியா? யாரை பற்றி இங்கே பேசக்கூடாது. வரியா உன்னை பற்றி பேசுறியா என்னை பற்றி கேட்குறியா அதோட வச்சுட்டு போகணும். அடுத்தவங்கள பற்றிலாம் நான் பேசக்கூடாது என் சேனலில் வந்து. நிலவு தெரிஞ்ச நாள் மாமா, நீதான் எனக்கு சாமி. கனவு. நான் எப்போ போலீஸ் நம்பரை தொடுவேனா? போலீஸ் நம்பரா? என்ன போலீஸ் நம்பர்னா என்ன அது போலீஸ் நம்பரு?
என்னடா சொல்கிற ஸ்ரீதரு, புரியலடா எனக்கு. எங்கே அந்த ரோஷினி ஆள் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போச்சு இந்த ரோஷினி. 100ஆ? ஆ ஓ, 100 சப்ஸ்கிரைபர் சொல்கிறியா? சரிடா சரிடா. இந்த நம்பரை நான் எப்போ தொடுவேன்? ஃபோன் எடுத்து 100 டைப் பண்ணு. தொட்டுட்டல, 100ன்னு டச் பண்ணி ஃபோனை போடு. 100க்கு தொட்டுருவ சீக்கிரமா. எப்படி ஐடியா? கரெக்டா? அக்கா சொன்ன மாதிரி செய்ய, 100 தொட்டுருவ சீக்கிரமா, புரியுதா? அட பாவி, அப்புறம் என்ன, நான் சொன்ன மாதிரி செய்ய, 100 சீக்கிரமாக தொட்டுருவேன். சரியா? அடி வாங்க சொல்லுறியா? அப்புறம் நீ தானே கேட்ட 100 எப்போ தொடுவேன்ட்டு, அதான் சொல்கிறேன். 100 தொட்டு விடு. ஃபோன் எடுத்து 100 டயல் பண்ணு. சரியா? 100 தொட்டுருவ சீக்கிரமா. காமெடி பண்ணுறியாடா டேய்? இல்லை காமெடி பண்ணுறியா? எப்போ நான் உள்ள கம்பி என்ன போகிறேன்னு தெரில. ஏன் என்னாச்சு? ஏதாவது அக்யூஸ்டு வேலை பார்த்துட்டியா? டைம் என்ன 8 போதா? இன்னும் 5 மினிட்ஸ் லைவ் முடிச்சிடுவேன். 5 மினிட்ஸ் சரியா? 5 நிமிடங்கள் லைவ்.